கடந்த பத்து ஆண்டு பாஜக ஆட்சியில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து மீண்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஆங்கில செய்தித்தாள் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள பிரதமர், கடந்த பத்து ஆண்டுகளாக தமது அரசு ஏழைகளுக்கு அதிகாரம் அளிப்பதில் கவனம் செலுத்தி வந்ததாக கூறியுள்ளார். ஏழைகளுக்கான வாய்ப்புகளை தமது அரசு உருவாக்கியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அதிகாரம் அளிப்பதும் அவர்கள் வாழ்வாதாரத்திற்கான வழிகளை அளிப்பதுமே உண்மையான வளர்ச்சி என்று இந்தியா உலகத்திற்கு எடுத்துக்காட்டியிருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து மீண்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மேலும் அவர் தமது பேட்டியில் வேலைவாய்ப்பின்மை என்பது உலக சராசரியை விட இந்தியாவில் குறைவு என்றும் குறிப்பிட்டுள்ளார். கோடிக்கணக்கான மக்கள் முத்ரா கடன்கள் பெற்று முதன்முறையாக தொழில் தொடங்கி பயன்பெற்றிருப்பதாகவும் அவர் கூறினார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஊழலின் மையமாக திகழ்வதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தின் வடக்கு இருபத்தி நான்கு பாரகனா மாவட்டத்தின் பராக்பூர் பகுதியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பாஜக வேட்பாளர் அர்ஜுன் சிங்கை ஆதரித்து பேசிய பிரதமர் மோடி, இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் ஒரு காலத்தில் மேற்கு வங்கம் முக்கிய பங்கு வகித்ததாக கூறினார். இன்றைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஊழலின் மையமாக திகழ்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு காலத்தில் மேற்கு வங்கத்தில் அறிவியல் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டதாகவும் இப்போதோ இங்கு வெடிகுண்டுகள் தயாரிக்கப்படுவதாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். தில்லி ஆம் ஆத்மி ஆட்சியை கவிழ்க்க சதி நடந்ததாக அக்கட்சியின் தலைவரும் தில்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். கலால் கொள்கை முறைகேடு வழக்கில் இடைக்கால ஜாமீன் பெற்று திகார் சிறையிலிருந்து வெளியே வந்துள்ள தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களுடன் இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் தில்லி ஆம் ஆத்மி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி தோல்வியடைந்து விட்டதாக கூறினார். ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை இழுக்கவும் பஞ்சாப் அரசுக்கு நெருக்கடி கொடுக்கவும் மேற்கொண்ட அனைத்து திட்டங்களும் மத்திய அரசுக்கு எதிராக திரும்பிவிட்டது என்றார். ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்தியாவின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டுக்கொண்டார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். கௌஷாம்பி மக்களவைத் தொகுதியில் தற்போது நடைபெற்று வரும் பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அமித்ஷா பங்கேற்று உரையாற்றி வருகிறார். மத்தியில் ஆளும் பாஜக ஆட்சியின் சாதனைகளை பட்டியலிட்ட அமித்ஷா, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமர் narendramodi மீண்டும் பிரதமராவதற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டார். உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் சமாஜ்வாதி கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்று வாக்காளர்களுக்கு அமித்ஷா வேண்டுகோள் விடுத்தார். எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி இன்று தமது எழுபதாவது பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடினார். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் பிறந்த நாளையொட்டி அஇஅதிமுக தொண்டர்கள் எழுபது கிலோ பிரம்மாண்ட கேக் கொண்டு வந்தனர். இந்த பிரம்மாண்ட கேக்கை வெட்டி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி பின்னர் அனைவரின் வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டார். இதனிடையே எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
உலக செவிலியர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி தமிழக செவிலியர்களுக்கு மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வாழ்த்து தெரிவித்தார். செவிலியர் தினத்தையொட்டி மாநில அமைச்சர் மா சுப்பிரமணியனை தமிழ்நாடு அரசு நர்சுகள் சங்க நிர்வாகிகள் சந்தித்தனர். சென்னையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது செவிலியர்களின் குறைகளை கேட்டறிந்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் தேர்தல் நடைமுறைகள் முடிவடைந்த பின் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்று கூறிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஒவ்வொருவரும் நோய் எதிர்ப்பு சக்திகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கோடை விடுமுறை மற்றும் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். குமரி மாவட்டத்தின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவி கன்னியாகுமரி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். தண்ணீர் மிதமாக வரும் நிலையிலும் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் அதிக நேரம் குளித்து மகிழ்கின்றனர். கோடை விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை இருபத்தி ஒன்பதாவது முறையாக எட்டி நேபாள மலையேறும் வீரர் கமி ரீட்டா ஷெர்பா புதிய சாதனை படைத்துள்ளார். இவர் ஏற்கனவே இருபத்தி எட்டு முறை எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி சாதனை பட்டியலில் இடம்பெற்றிருந்தார். இருபத்தி ஒன்பதாவது முறையாக மீண்டும் இவர் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி புதிய வரலாற்று சாதனையையும் பதிவு செய்துள்ளார். தமது முந்தைய சாதனையை நேபாள மலையேறும் வீரர் கமி ரீட்டா ஷெர்பா முறியடித்துள்ள ஒரே வீரர் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது.